டே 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 தகப்பா, என்னடா பண்ற? ஒரு பெத்த புள்ள மேல கொஞ்சம் கூட பாசம் இல்லை. எதுக்கு என்ன விஷம் வச்சு கொண்டுடுங்க? என்னடா முடியலடா கடவுளை, எதுக்கு இந்த வீட்டுல என்ன படைச்ச? பார்த்து பார்த்து மெதுவா தூக்குடா, சின்ன பையன்டா நானு. மம்மி எப்படி உன் புருஷனை ஏமாத்தின பாத்தியா?
நீ நடிகண்டா நடிகண்டா.
ஓய் செல்லம், என்ன எங்க அம்மா இருக்கான்னு பாக்குறியா? எங்க மம்மி சுத்த டம்மி. மம்மி கைய விடுங்கோ. தங்கமே உன்னத்தான் தேடி வந்த நானே. மம்மி தை மாசம் தேதி குறிச்சிக்குங்க. இல்ல இல்ல வேணாம், ஆடி மாசம் தள்ளி போட்டுருந்தேன், அவங்க அப்பா வந்துட்டான். மம்மி தூக்கு தூக்கு. மம்மி நான் ரொம்ப தைரியசாலி தான். ஆனா என்ன, அவன் ஆள் கொஞ்சம் பணமர ஹைட்ல இருக்கான், அதான் கொஞ்சம் பயமா இருக்கு. டேய் தகப்பா, இந்த சிப்ஸு சாப்பிட்றா. சரிடா, இன்னொன்று அடுக்கிறேன் உனக்கு, சாப்பிடணும் சரியா? ஆ இந்தா சாப்பிடு. ஏய் சாப்பிட்றா, உப்பு தான் லைட்டாக ஜாஸ்தியாக இருக்கும். சாப்பிடு சாப்பிடு. ஆ இரு, இன்னொன்று அடுக்கிறேன். நான் வர மாட்டேங்குது. ஐயோ சிப்ஸ் இல்லை. ஆ இருடா. ஆ வந்துச்சு, என்னடா சாப்பிட்றா. அப்படியே நமக்கு ஒன்று எடுத்து சாப்பிடும். ஆஹா, இன்னும் ரெண்டு பாக்கெட் உள்ள வைக்கலாம் போலியே. டேய் இந்த பாரு எவ்வளோ ஈஸியாக போடுறேன்னு. இதை விட்டுட்டு கையை தூக்கு, காலை தூக்கு, ஏதாவது தூக்குன்னு பார்த்து கற்றுக்குடா. பாவம் நீ என்ன பண்ணுவ, ஓல்டு ஜென்ரேஷன், உனக்கு என்ன தெரிய போகுது? இதெல்லாம் கேட்டு கற்றுக்கணும். பாரு இதை எப்படி போடணும். அடி மாசாட்டேன் இப்போ பாரு பேக. ஏய் எவ்வளோ கெத்தாருன்னு ஏதோ ஒன்று மறந்துடுமே. ஆ டே தப்பா வேண்டா பாய். வாங்கம்மா, உங்கள் வீட்டுக்காரர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்களா? எப்படிம்மா இவங்க கூடலாம் குடும்பம் நடத்துறீங்க? இந்த படுபாவி பையன் விடுற சவுண்டில் என் காது ஓட்ட போட்டு ஓசோனுக்கே போயிடும் போல. கொஞ்சோண்டு பெட்ரோல் மட்டும் இருந்தா கொடுங்க, இவன் வாய் மேலே ஊற்றி எரிச்சிட்டு நான் ஜெயிலுக்கு கூட போயிடுறேன். முடியல. என்ன பூமி அதிர்ற மாதிரி இருக்கு. டே டே டேய் என்னடா பண்றீங்க? டேய் கே கேட்டாலே தர மாட்டப்ப நான் மூஞ்சிக்கிட்டு நேற்று. இவன் என்ன பண்றா? டேய் நீ ஏன்டா சாமி கும்பிட்ற அந்த நேரத்துல? என்னடா ஓதுறீங்க? டேய் என்னடா நலங்கு வைக்கிறீங்க? டேய் என்னடா பொட்டு வைக்கிற? டேய் ஒரு பீஸ் கேக்காச்சு கொடுங்கடா. மெடிக்கல் ஷாப் போயிருந்தா இப்போ எவ்வளோ பெரிய தொல்லை இல்லை. ஐயோ கடவுளே, அஜித்தே. டேய் சும்மாருடா, டைமை பாருடா, மணி மூணு ஆகுது, முடியலடா. நான் உன் முட்டை கண்ணை மூடிட்டு தூங்குடா முட்டை மண்டையா. நம்ம என்ன பண்ணிட்டோம், நம்ம எல்லாரையும் குழங்குன்றாங்க. ஐயோ பசிக்குது, குழங்குலான்னா சாப்பிடும். ஏ பனானா பாக்குறானா? பார்க்கல. அப்ப இது நமக்கு தான். இன்னைக்கு ஒரு பொடி, எல்லாரும் வாங்க. ஐயோ இல்ல வராதீங்க, இது எனக்கே பத்தாது. இது இப்போ ஒளிஞ்சு சாப்பிட இடம் வேணுமே. எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு? ஐ இந்தா இருக்கு. கொய்யால என்ன வெயிட்டு, ஒரு வாரத்துக்கு ஸ்நாக்ஸே தேவையில்ல, இதையே வச்சு வச்சு தின்னலாம். டேய் தகப்பா எங்கடா போன? இந்த நாயை தனியா விட்டது தப்பா போச்சு. ஒரு ஆண்டி போக கூடாதுன்றான், அப்படியே பின்னாலேயே போறான். சரி போறேன்னா என்னையாச்சும் கூட கூட்டு போனா நானும் பாப்பேன்ல.
என்ன ஒரு பயிலையும் காணா, நம்மள ஒருத்தன் கூட மதிக்க மாட்டான் அந்த வீட்டுல. திரும்ப கத்துவோம். இவ்வளோ கத்து கத்தணும், எவனாச்சும் வரானா பாருகிறா. இப்ப கத்துற கத்துல எல்லாமே வந்துடணுங்க. அட போங்கடா, கத்தியால குத்தி சத்தம் உண்டு, ஆனா கத்தியா சாவ போற முதல் நான் தான்டா. நீங்க சிரிச்ச மாதிரி நானும் சிரிக்கணும்னா இந்த சேனலை மட்டும் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போனீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.